Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா காலிஃப்ளவர் பக்கோடா. காலிஃப்ளவர் பக்கோடா பிள்ளைங்க ச ச நல்லாவே சாப்பிடும். காலிஃப்ளவர் மட்டும்தான் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டை செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக தான் இருக்கும். பக்கோடா ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. முதல்ல நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன் காலிஃப்ளவர் பீஸ் பீஸாக பண்ணி. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்திட்டேன். கொஞ்சம் எலுமிச்சப்பழமும் பிழிஞ்சிட்டேன். பிறகு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் இதில் சேர்த்துறேன். உப்பு சேர்த்தியாச்சு. கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்திருக்கேன். இப்போ எல்லாம் இது பைண்டிங் மாதிரி நான் கொடுக்குறேன். எல்லாம் கலந்து விட்டுட்டு பைண்டிங் கொடுத்துடலாம். ஏன்னா உப்பு காரம் எல்லாமே இந்த க ஃப்ள காலிஃப்ளவரில் சேரணும். கொஞ்ச நேரம் நான் அது வந்து ஒரு பத்து நிமிஷமாவது இருக்கட்டுங்க. அதன் பிறகு நான் கடலை மாவு சேர்த்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துலாம். நம்ம பிசையும் போதே பார்த்துக்கலாம். இன்னும் போடணும்னு நினச்சா போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு இத்தனையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நான் இது பிசைஞ்சு வைக்க போகிறேன். லைட்டாக தாங்க தண்ணி தெளித்து தான் பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பாருங்கள் எப்படி பிசைகிற அந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா பக்கோடா போட வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷமாவது விட்டுருங்க. இல்லைன்னா முதல்ல நான் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம். இப்போ எண்ணெயில் அப்படியே பக்கோடாவாக போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம போடணும். உள்ளே காலிஃப்ளவர் வேகணும். நல்லா பாருங்கள், வெந்துருச்சு. உள்ளவரும் வெந்துருச்சு. மேலே மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் நம்ம என்னென்னமோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த காலிஃப்ளவரை வச்சு நீங்கள் கொடுத்தீங்க செஞ்சு கொடுத்தீங்களன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் கொழுப்பு சத்து கிடையவே கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த காலிஃப்ளவரை சாப்பிட்லாம். ஆனால் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா கொஞ்சம் நம்ம பொரிச்சு தானே சாப்பிட்ருக்குறோம். எப்போ ஒரு நாள் சாப்பிட்லாங்க. அருமையான ஸ்நாக்ஸ் இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.